Dindigul அருகே வீட்டின் கீழ்தளத்தில் உள்ள தண்ணீர் தொட்டிக்குள் பெயிண்ட் அடிக்க சென்ற இருவர் மயங்கி விழுந்த நிலையில் அவர்கள் இருவரையும் தீயணைப்புத் துறையினர் போராடி மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மணிமாறன். வணக்கம் மணிமாறன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
திண்டுக்கல் 1வது மாநகராட்சிக்குட்பட்ட 1வது வார்டுக்குட்பட்ட நாராயண பிள்ளை தோட்டத்தில் வசித்து வருபவர் வெங்கடேசன். இவரது வீட்டில் வந்து தண்ணீர் தொட்டியை வந்து சுத்தம் செய்து அந்த தொட்டிக்கு பெயிண்ட் அடிப்பதற்காக முடிவு செய்தார். இதையடுத்து முனிசிபல் காலனி பகுதியைச் சேர்ந்த பெயிண்டர்கள் தினேஷ்குமார் மற்றும் நாகமுனி ஆகிய இருவரும் வந்து இன்று இந்த தண்ணீர் தொட்டிக்குள் பெயிண்ட் அடிப்பதற்காக இறங்கி பெயிண்ட் அடித்துள்ளனர். அப்போது இந்த பெயிண்டில் இருக்கக்கூடிய ரசாயன வாயு தாக்கியும் முறையான ஆக்சிஜன் வந்து கீழே தொட்டிக்குள் கிடைக்காததால் இருவரும் வந்து உள்ளேயே மயங்கி விழுந்தனர். உடனடியாக வீட்டின் உரிமையாளர் வெங்கடேசன் என்பவர் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து தீயணைப்புத்துறையினர் விரைந்து வந்து இந்த இருவரையும் மீட்டு தற்போது அவர்களை வந்து தீவிர சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த அரசு மருத்துவமனையில் இருவருக்கும் ஆக்சிஜன் வழங்கப்பட்டு தற்போது தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் திண்டுக்கல் மேற்கு போலீசார் வந்து இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.